அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பல துவாக்களை கற்று தந்துள்ளார்கள். இந்த துவாவை இந்த நேரத்தில் ஓதுங்க, சிரமத்தில் இருக்கும்போது இந்த துவாவை ஓதுங்க, காலை மாலை ஓத வேண்டிய துவாக்கள் சொல்லிட்டு நிறைய துவாக்களை நமக்கு கற்று தந்துள்ளார்கள். அதே போல சில விஷயங்களிலிருந்து பாதுகாப்பு கேட்டும் நமக்கு இந்த மாதிரி துவாக்கள் செய்யுங்க சொல்லிட்டு நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. அந்த வகையில ஒரு 4 விஷயங்கள் இருக்கு. ரொம்ப மிக முக்கியமான 4 விஷயங்கள், நம் வாழ்க்கையோடு பயணிக்கக்கூடிய விஷயங்கள் இவை. இதுல ஒண்ணு நம்ம கிட்ட இல்லாம போனா கூட நிச்சயமா நமக்கு வெற்றி கிடைக்காது. நமக்கு நிறைய சோதனைகள், கஷ்டங்கள் வந்து கொண்டே தான் இருக்கும். பொதுவா நம்மள நிறைய பேர் சொல்லக்கூடிய வார்த்தை ஒண்ணு, நான் எவ்வளவுதான் துவா செஞ்சாலும் அல்லாஹ் என் துவாவை கபூல் ஆக்க மாட்டேங்கிறான், தினமும் துவா கேட்டுன்னு தான் இருக்கேன், ஆனா என்னுடைய தேவை நிறைவேறல சொல்லிட்டு நிறைய பேர் இந்த விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு விஷயம் இதுல முக்கியமா அடங்கி இருக்கு. இந்த துவாவை நீங்க வழக்கமா ஓதக்கூடியவராக இருந்தா நிச்சயம் இனி உங்க வாயில இந்த வார்த்தை என்னைக்குமே வராது. என் துவா கபூலாகல சொல்லிட்டு ஒருபோதும் நீங்க சொல்ல மாட்டீங்க. நீங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு துவாக்களும் நிச்சயமா கபூலாகும். அவ்வளவு சிறப்பான ஒரு துவா இது. முதல்ல துவா என்னன்னு நான் சொல்லிட்டு இந்த துவா மூலமா நமக்கு கிடைக்க போற பலன்கள் இதை பத்தி சொல்றேன். இது அவசியம் தெரிஞ்சு வச்சுக்கிங்க. வெறும் துவா மட்டும் நம்ம ஓதிட்டு போகும்போது நமக்கு அந்த அளவுக்கு பலன் கிடைக்காது. ஏன்னா என்னன்னு முழுசா தெரிஞ்சிக்காம அதோட முழுசா அதோட பலனை உணர்ந்து ஓதும் போது மிகப்பெரிய ஒரு வெற்றியை நாம அடையலாம். அதனால முதல்ல துவாவை பார்க்கலாம், பிறகு அதனுடைய பலன்கள் எப்போ எத்தனை முறை ஓதலாம் இதை பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மில்லா யன்ஃப வ மின் கல்பில்லா யஹ்ஷ வ மின் நஃப்ஸில்லா தஷ்ப வ மின் தஅவத்தில்லா யுஸ்தஜாபு லஹா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மில்லா யன்ஃப வ மின் கல்பில்லா யஹ்ஷ வ மின் நஃப்ஸில்லா தஷ்ப வ மின் தஅவத்தில்லா யுஸ்தஜாபு லஹா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மில்லா யன்ஃப வ மின் கல்பில்லா யஹ்ஷ வ மின் நஃப்ஸில்லா தஷ்ப வ மின் தஅவத்தில்லா யுஸ்தஜாபு லஹா. யா அல்லாஹ், நன்மையை பெறாத அறிவிலிருந்தும் உன்னை அஞ்சாத இதயத்திலிருந்தும் திருப்தியடையாத ஆசையிலிருந்தும் பதில் அளிக்கப்படாத பிரார்த்தனையிலிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன்.
இந்த துவாவில் முதல்ல நம்ம கேட்கறது நன்மையை பெறாத அறிவு. நமக்கு நன்மையை பெற்று தராத அறிவு இருந்தும் ஒன்று, இல்லாததும் ஒன்று. நாம் கற்கக்கூடிய அறிவு நமக்கு நன்மையை பெற்று தரக்கூடியதாக இருக்கணும். அது இந்த உலகிலும் சரி, மறுமைக்கான உலகிலும் சரி. அதனால முதலில் அதற்காக துவா நாம கேட்க வேண்டும். அதுதான் நன்மையை பெறாத அறிவு. அடுத்ததாக உன்னை அஞ்சாத இதயம், அதாவது அல்லாஹ்வை அஞ்சாத இதயம். எவருடைய உள்ளத்தை இஸ்லாமை அடைய அல்லாஹ் விசாலப்படுத்தினானோ அவர் தன் இறைவனின் பிரகாசத்தில் இருக்கின்றார். அல்லாஹ்வை ஞாபகம் செய்வதிலிருந்து விலகி எவர்களுடைய உள்ளங்கள் கடினமாகி விட்டனவோ அவர்களுக்கு கேடுதான். இத்தகையவர்கள் பகிரங்கமான வழிகேட்டில்தான் இருக்கின்றனர் அப்படின்னு அல் குரான்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். குறிப்பிட்ட ஒரு நேரம், குறிப்பிட்ட புனித மாதம் சொல்லிட்டு இந்த நேரத்துல மட்டும் பாவம் செய்யாம அல்லாஹ்வே அஞ்சி வாழ்றது வாழ்க்கை இல்லை. நாம வாழ்ற ஒவ்வொரு நிமிஷமும் அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான், நம்முடைய செயல்களை கண்காணித்து கொண்டிருக்கிறான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் அல்லாஹுக்கு அஞ்சி வாழணும். அந்த பயம் நம்ம கிட்ட இருந்தாலே எந்த தவறுகளும் நாம செய்ய மாட்டோம். இது நம்ம நேரான பாதைக்கு கொண்டு செல்லும். நேரான பாதை வெற்றியை குவிச்சு தரும் நம்ம கிட்ட. அதனால அதுக்காகவும் நிச்சயம் அல்லாஹ் கிட்ட நாம துவா செய்யணும். அடுத்ததாக திருப்தி அடையாத ஆசையில் இருந்தும் அல்லாஹ் கிட்ட நாம இந்த துவாவில் பாதுகாப்பு கேட்கிறோம். ஸ்வர்க்கம் கஷ்டங்களால் சூழப்பட்டுள்ளது மற்றும் நெருப்பு ஆசைகளால் சூழப்பட்டுள்ளது. அதாவது நரகம் ஆசைகள், இச்சைகள், மன இச்சைகளால் சூழப்பட்டுள்ளது அப்படின்னு ஹதீஸ்ல இருக்கு. அதாவது எவ்வளவுதான் நம்ம கிட்ட இருந்தாலும் ஒரு திருப்தி இருக்காது, போதும் சொல்லிட்டு அந்த மன திருப்தி இருக்காது. இந்த திருப்தி மட்டும் இல்லைன்னா நம்ம கிட்ட கோடி கோடியா பணம் இருந்தாலும் நமக்கு தேவை இருந்துகிட்டே தான் இருக்கும். இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு சொல்லிட்டு ஒரு மனதுல நிம்மதியே இருக்காது. முதல்ல நமக்கு திருப்தி வேணும், போதும் என்ற அந்த ஒரு ஆசை வேணும். இது நம்ம கிட்ட இருந்தாலே சரி, கொஞ்சமா வருமானம் இருந்தா கூட அதை வச்சு மன நிறைவான சந்தோஷமான ஒரு வாழ்க்கை நம்மால வாழலாம். அதே நிறைய கோடி கோடியா பணம் இருந்தாலும் அந்த திருப்தி நம்ம கிட்ட இல்லைன்னா அந்த சந்தோஷம் கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில இருக்காது. அதனால அல்லாஹ் கிட்ட கண்டிப்பா இதுக்காக நம்ம துவா செய்ய வேணும், திருப்தி அடையாத அந்த ஆசை. அடுத்ததாக பதில் அளிக்கப்படாத பிரார்த்தனை, அதாவது துவா. நாம துவா கேட்டு அதுக்கு பதில் வரலனா இது ரொம்ப முக்கியம். ஏன்னா மிகப்பெரிய ஒரு ஆயுதம் கருவினா நமக்கு துவா. எப்படிப்பட்ட எதிரியையும் வீழ்த்தக்கூடிய ஒரு ஆயுதம் நம்ம கிட்ட இருக்குன்னா அது நாம கேட்கக்கூடிய துவாவுல இருக்கு. உங்களுக்கு எதிராக நிற்கிறவன் எவ்வளவு பெரிய வலிமை உண்டவனாலும் சரி, எப்படிப்பட்ட கஷ்டங்களை நீங்க அனுபவிச்சாலும் சரி, நீங்க கேட்கிற அந்த துவா சரியா உங்களுக்கு பயன் தந்துச்சுன்னா எப்படிப்பட்ட அந்த எதிரியையும் சுலபமாக உங்களால் வீழ்த்த முடியும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் கிட்ட கேட்டாங்க, ஃபிரௌனு யாரு, எப்படிப்பட்ட படை கொண்டவன், வலிமையுள்ள அந்த படை கொண்ட அந்த ஃபிரௌனை எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களால வெற்றி கொள்ள முடிஞ்சது? அவர்கள் அல்லாஹ் கிட்ட கேட்ட அந்த துவாவின் விளைவாகத்தான். அதே போலதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதிரிகள் அவரை நெருப்பு குண்டத்திலேயே தூக்கி போட்டுட்டாங்க. அதுல இருந்து அவர் சுலபமாக தப்பிச்சு வர காரணம் என்ன? அவர்கள் கேட்ட துவா. இத மாதிரி பல சம்பவங்கள் இருக்கு, வரலாற்று சம்பவங்கள், நபிமார்கள் கேட்ட துவாக்கள், இந்த துவாக்கள் மூலமா அவர்கள் அடைந்த வெற்றி. அப்படி நாம கேட்கிற துவா நம்முடைய மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமா இருக்கும். ஒரு மிகப்பெரிய சோதனையிலிருந்து நம்ம ஈஸியா வெளியே வர முடியும். அப்படிப்பட்ட அந்த துவாக்கள் கபுல் ஆகணும். கபுல் ஆகலைன்னா நம்ம கடைசி வரைக்கும் அந்த வெற்றியை நம்மளால சுவைக்க முடியாது. அந்த சோதனைகள், கஷ்டங்கள் அதிலே தான் நம்மளால இருந்து கொண்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அது நமக்கு நடக்கக்கூடாது. அதனால அந்த பதில் அளிக்கப்படாத பிரார்த்தனை இதுல இருந்து நிச்சயமா அல்லாஹ் கிட்ட நாம பாதுகாப்பு கேட்கணும். இந்த துவாவில் நாம அதையும் கேட்குறோம். நீங்க கேட்குற இந்த துவாவால நீங்க தினமும் இன்னும் நிறைய துவாக்கள் செய்வீங்க. அந்த துவாக்கள் எல்லாமே உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கபூல் ஆகும். ஏன்னா நீங்க பாதுகாவல் கேட்டுட்டீங்க. இந்த பதிலளிக்கப்படாத பிரார்த்தனை வந்து எனக்கு பாதுகாவல் கொடு சொல்லிட்டு நீங்க அல்லாஹ் கிட்ட துவா கேட்டுட்டீங்க. அப்புறம் என்ன, நீங்க இதுக்கு மேல என்ன துவா நீங்க செஞ்சாலும் நிச்சயமா அல்லாஹ் அதுக்கு பதில் தருவான். அது ஒண்ணு கிடைச்சாலே நம்மளுக்கு போதும். எப்படிப்பட்ட கஷ்டத்துல நம்ம ஈஸியா நம்மளால வெளியே வர முடியும். இப்படி மிக முக்கிய 4 விஷயங்களுக்காக இந்த துவாவை நாம கேட்கிறோம். தினமும் இந்த துவாவை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. ஒவ்வொரு வேளை தொழுகையில இல்ல தொழுகை முடிஞ்சு நீங்க வழக்கமா எப்பெல்லாம் துவா செய்வீங்களோ அந்த டைம்ல இந்த துவாவை கேட்கிற மாதிரி பார்த்துக்குங்க. எத்தனை முறைனா நீங்க ஒரு முறை பொருள் உணர்ந்து ஓதுனாலே சிறப்பா இருக்கும். ஆனா பொருள் உணர்ந்து மனசார ஓதுங்க. ஆனா அவசியம் ஓதுங்க. தொடர்ந்து இந்த துவாவை நீங்க ஓதி வரும்போது உங்க லைஃப்ல ரொம்ப பெரிய ஒரு மாற்றத்தை, நிறைய அதிசயங்கள் நடக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை அனைத்து தீங்கிலிருந்தும் பாதுகாத்து நாம் கேட்கும் ஒவ்வொரு துவாக்களுக்கும் பதிலளிப்பானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பயனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.